அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக குருவுடன் இணையும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அடுத்த 25 நாட்களுக்குள் மீனராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியும் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோக அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக குருவுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் வலம் வரும் இந்த வேளை என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய 4இல் இந்த இணைவு ஏற்பட்டிருப்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிறைந்த நன்மை தானாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான வளர்ச்சி, சொந்த வீடு என எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை பூர்த்தியாக கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கிறது குரு சுக்கிர யோகம். குரு சுக்கிர யோகம் ஆகஸ்ட் மாதத்தில் பெருவாரியான நாட்கள் கிடைப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்ட வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். அதோடு மட்டுமல்லாது 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் வரக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைவதால் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தாய் வழி உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சுப நிகழ்வு உறுதி செய்வதோடு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையிலும் சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சகோதர சகோதரிகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. இடத்தை வாங்குவது விற்பது என்ற இருந்த சூழலில் நிரந்தர முதலீடு என்று சொல்லக்கூடிய வகையில் வாய்ப்பையும் உருவாக்குவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழுதல், இந்த வேளையில் வீட்டின் சௌகரியங்களை மேம்படுத்தக்கூடிய சூழல் போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பகை உணர்ச்சி குற்ற உணர்ச்சி, பணிச்சுமை போன்ற அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நினைப்பதை காட்டிலும் சுக்கிரன், குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. மற்றபடி நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றியும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து சுகஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக நன்மை நிறைந்த வகையில் பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கைகூடும். திருப்திகரமான மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வேலை ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் போன்றவை நிறைவாக அமையும். மன அமைதி பாதித்து வந்த பல நிகழ்வுகளில் இந்த வேளையில் குரு சுக்கிர யோகம் மன அமைதியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதோடு பல நிகழ்வுகளை நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு சிறு தடங்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அவை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை வியக்கத்தக்க வகையில் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய வெறுப்பு, சாதகமற்ற சூழல், பணிச்சுமை என எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுமையாக தீரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கைகூடுகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை மீனராசிக்காரர்கள் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவதால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல் சிரமங்களை முழுமையாக களைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல பிரச்சனைகளை நுணுக்கமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் உறுதியாகவே ஒப்பந்தமாக கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சோசியல் மீடியாக்கள் மூலம் உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதோடு மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை நுட்பமாக கண்டறிந்து அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை விளக்குவதால் இந்த தருணத்தில் கலைத்துறையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக இந்த வேளையில் களைவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அனுகூலமற்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்று சொல்லி வந்த பல நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றத்தை வியக்கத்தக்க வகையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை குரு சுக்கிர யோகம் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையான பணிகளில் நம்பிக்கை இழந்த சூழலில் இது நடக்காது, இது கிடைக்காது, கை நழுவி சென்றுவிட்டது என்ற நிலையில் மாற்றம் ஏற்படுவதோடு உறுதியாக மிக சிறப்பான முன்னேற்றம் சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிக மதிப்பெண்ணுடன் மிக சிறந்த கல்வி சார்ந்த சூழலும் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஏழரை சனியாக இருந்தாலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் முழுமையாக தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் குரு சுக்கிர யோகத்தின் அமைப்பால் உறுதியாக கைகூடும் மீனராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.